வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலை செய்கிற இடத்துல வந்து கேமரா, வீடியோ கேமரா வச்சு பூட்டிட்டு அதில் வந்து பார்த்து பார்த்து வேலை சொல்வதாகவும், இதுக்கு என்ன செய்யலாம்னா தனக்கு வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறார், வீடியோ வச்சு வீடியோ கேமரா பார்த்துட்டு டார்ச்சர் பண்ணுறார் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரன் ஒருவர் வந்து கேட்டிருக்கார். அது சம்பந்தமாக இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இது சம்பந்தமாக வேறு யாராவது உங்களுக்கு வேறு விஷயங்கள் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னோட இந்த கருத்து பட்டியல கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். இந்த விஷயம் எங்களுக்கு கூட தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. புதிதாக வர சகோதர சகோதரிகள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அதாவது இந்த சகோதரன் கேட்ட கேள்வி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேலை இடத்துல வந்து வீடியோ கேமரா ஊடாக பார்த்து விட்டு பேசுறது. இதில் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதில் சட்டத்தில் என்ன செய்யலாம், சட்டத்தில் இடம் இருக்கா இல்லையா, அது பற்றிய நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இருந்து நான் சொல்கிறேன். அதாவது இப்போ பெரிய பெரிய நிறுவனங்களில் நீங்கள் வேலை செய்வீங்களாக இருந்தால் அந்த பெரிய பெரிய நிறுவனங்களில் உங்களுக்கு தெரியும், வெளியில் மட்டும்தான் கேமரா இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் நீங்கள் போகிற பாதையில் வாசல் என்ட்ரன்ஸில் வந்து கேமரா இருக்கும், அதை சுற்றி வெளியில் கேமரா இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்குள்ளே கேமரா இருக்காது. இது இப்போ பெரிய பெரிய சொசைட்டிகளில் வந்து கிளீனிங் வேலை செய்கிற அண்ணாமார் அக்காமார்களுக்கு எல்லாமே தெரியும். இங்கே நீங்கள் பெரிய பெரிய கட்டடங்களை போகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய என்ட்ரன்ஸ் வாசலில் மட்டும்தான் கேமரா இருக்கும், உள்ளுக்கு கேமரா இருக்காது. நீங்கள் உள்ளே என்ன செய்கிறீங்கன்னு எல்லாம் அங்கே அவ்வளோத்துக்கு வந்து பூந்து பார்க்குற அளவில் அந்த கேமரா எங்கெங்கே போட்டிருப்பாங்கன்னு சொன்னால் எல்லா வாசல்களும் உள்ளே வர்ற எத்தனை எல்லா வாசல்களுக்கும் வந்து கேமரா போட்டிருப்பாங்க. இதுதான் நார்மல் நடைமுறை. இதை விட்டு ஒரு சென்ட்ரல் கொமர்ஷியலில் இருக்கிற கடைகளாக இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த சென்ட்ரல் கொமர்ஷியலில் இருக்கிற கடைகளில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சென்ட்ரல் கொமர்ஷியல் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் வந்து ஃபுல்லாக கேமரா போட்டிருப்பாங்க எல்லா பக்கமும். அதை விட உள்ளுக்குள்ள எல்லாம் கேமரா போட்டிருப்பாங்க. என்னென்னு சொன்னால் அந்த சாமான்களை யாராவது களவெடுத்துட்டு போகிறாங்களா அல்லது வந்து அவங்க என்ன செய்கிறாங்க அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக கேமரா போட்டிருப்பாங்க. இதே எங்களுடைய சின்ன அலுமந்தேசியம் கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பக்கமும் கேமரா இருக்கும். இப்போ ஒரு 100 மீட்டர் கடை இருக்குன்னு சொன்னால் 12 கேமரா அல்ல 18 கேமரா போட்டிருப்பார்கள். அதை விட கெஸ்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 கேமரா போட்டிருப்பார்கள். அவ்வளவுக்கு வந்து கெஸ்ஸுக்குள்ள வந்து நார்மலாக கேமரா போட்டிருப்பார்கள். அதை விட கெஸ்ஸுக்குள்ள வந்து ஒளிச்சு கேமரா வச்சிருப்பார்கள். இப்படியான விஷயங்கள் இந்த அலுமந்தேசியம் கடைகளில் இருக்கிறது. ரெஸ்டாரண்ட்லேயும் தமிழ் ரெஸ்டாரண்ட்டுகளில் தான், நான் தமிழர்களுடைய ரெஸ்டாரண்ட் உணவகங்களை தான் சொல்கிறேன். அதாவது தமிழர்களுடைய உணவகங்களையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவகங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே கேமரா இருக்குது, நார்மல் கேமரா இருக்கணும். என்ன காரணம்னு சொன்னால் அங்கே ஏதாவது அடிபாடு, குத்துப்பாடு, கொலை, அதாவது அது சம்மந்தமாக ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுது அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த கேமராவில் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு போலீஸ் வந்து கட்டாயம் வந்து கேமரா கேட்பார்கள். அல்லது வந்து இன்சூரன்ஸுக்கு போகின்ற பொழுது இன்சூரன்ஸ் வந்து கேமரா ரெக்கார்டை தான் உடனே கேட்கும், வீடியோ ப்ரூவை தாங்குவோம் அப்படின்னு சொல்லி தான் இன்சூரன்ஸ்க்கு நாங்கள் போகின்ற பொழுது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி கேட்க நீங்கள் என்ன ஆதாரம், வீடியோ ஃபுட்டேஜை கொண்டு வாங்கன்னு சொல்லி. இந்த வீடியோ ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு மாதத்துக்கு கட்டாயம் இருக்கும்.
இதில் வந்து இந்த கேமராவில் வந்து நிறைய பிரச்சனை இருக்கிறது. தெரியாத சகோதரர்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. கூட தெரியுமான்னு சொன்னால் தயவு செஞ்சு வீடியோக்குள்ள வந்து தேவையில்லாத கமெண்ட் போடாதீங்க. அதாவது இந்த வீடியோவில் வந்து போடுகின்ற பொழுது கடைக்குள்ளே வந்து நான் அதாவது பெரிய கடைகளை விடுவோமே, நம்ம அலுமந்தேசம் கடையில் எங்களோட விசா இல்லாத நிறைய சகோதரர்கள் வேலை செய்கிறாங்க. அவர்களுக்கு தான் இந்த சித்திரவதை கூட, இந்த கேமரா பார்த்து வேலை செய் வேலை செய் வேலை செய், காசுகளை எடுத்த நீ அதை எடுத்த நீ இதை எடுத்த நீ. இது சம்பந்தமாக விசா உள்ள சகோதரர்கள் விசா இல்லாத சகோதரர்கள் இந்த அலுமந்தேசியம் கடைகள் அல்லது எங்களுடைய உணவகங்கள் தமிழர்களுடைய உணவகங்களில் வேலை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கடைக்குள்ளே வந்து கேமரா போட்டிருந்தா அந்த கடையுடைய பாதுகாப்பு கேமரா போட்டிருக்கலாம். சரி, அந்த கெஸ்ஸுக்குள்ளே வந்து போடுற கேமரா வந்து பார்த்தீங்கன்னா கிளியோஸ் வந்து காசு தந்தாங்களா இல்லையான்றதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு மட்டும் தான் காசு போடலாம், கேமரா போட்டலாம். ஆனால் நீங்கள் காசு வேண்டி லாஜிக்கை வைக்கிறீங்களா, நீங்கள் என்ன செய்றீங்கன்னு சொல்லி உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எங்கேயுமே சட்டம் இல்லை, கேமரா போட இயலாது. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த கேமரா அப்படி கடைக்குள்ளே போடுகின்ற பொழுது உங்களிடம் எழுத்து மூலம் வேண்டி கடிதம் வாங்கியிருக்கணும். இந்த கடைக்குள்ளே வந்து கேமரா எல்லாமே வந்து இருக்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சம்மதத்தின் பேரில் தான் நான் இதில் வேலை செய்கிறேன், அல்லது என்னுடைய சம்மதத்தின் பேரில் இந்த கேமரா பூட்டி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கடிதம் வந்து உங்களிடம் வந்து வேண்டணும். இது வந்து நீங்கள் ஒரு வேலை இடத்துல பிரச்சனையாகி நீங்கள் வேலையை விட்டு வெளியில் போகின்ற பொழுது கேமரா கண்ட்ரோலில் வந்து நாங்கள் எங்களை வந்து சித்திரவதை செய்கிறார், நீங்கள் ஒரு பிரதிமலை போய் கேஸ் போட்டிங்கன்னு சொன்னால் அவங்க உடனே கேட்குறது வந்து நீங்கள் இதுக்கு நீங்கள் கடிதம் கொடுத்தீங்களா, உங்களிடம் வந்து சொல்லி தான் இந்த கேமரா போட்டார்களான்னு சொல்லி. அதில் இன்னும் ஒரு சிஸ்டம் என்னன்னு சொன்னால் இப்போ வர நவீன கேமராக்கள் எல்லாமே வந்து மேக்ரோ இருக்குது. அதாவது வந்து நீங்கள் கதைக்கிறது எல்லாமே வந்து அது சேர்ந்து ரெக்கார்ட் பண்ணுவீங்க, என்ன கதைக்கிறீங்கன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணும். இது அநேகமான இடங்களில் வந்து பாருங்கள், வெளிவாசலில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, கேமரா போட்டிருக்கிறது, இந்த வாய்ஸ் நீங்கள் கதைக்கிற வாய்ஸும் வந்து ரெக்கார்ட் பண்ணுமென்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்கள் அநேகமான இடங்களில் இப்போ போட்டிருக்கிறாங்க, தமிழர்கள் கடைகள்லேயே போட்டிருப்பாங்க. ஆனால் எங்களுடைய சகோதரர்களுக்கு அது விளங்காமல் இருக்கலாம். ஆனால் கட்டாயம் வந்து அது போட்டிருப்பாங்க. என்ன காரணம் சொன்னால் நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் கிளியோஸ் ஏதாவது அவங்க வேறு ஏதாவது தனிப்பட்ட விஷயங்கள் அதில் கதைச்சிருக்கின்ற பொழுது அதை எங்களோட கேமரா ரெக்கார்ட் பண்ணிச்சேன்னு சொன்னால் அதால் பிரச்சனை அதை வந்துச்சுன்னு சொன்னால் அதை பாதுகாக்கிறதுக்காக தான் அதை வந்து அந்த கேமரா வந்து ரெக்கார்ட் வாய்ஸ் ரெக்கார்டும் வந்து பண்ணுகிறது அப்படின்றத வந்து சொல்ல வேண்டும், வெளியில் வந்து பப்ளிக்கு வந்து காட்டணும். இதே வந்து வேலை இடத்துல இருக்கின்ற பொழுது நீங்கள் ஒரு கேஷியராக கேஷியரில் வேலை செய்றீங்கன்னா உங்களை வந்து அவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுகிறார்கள், இல்லை கேமரா அவ்வளோ கேமரா கெஸ்ஸுக்கு வந்து இப்படி எல்லா பக்கத்தாலையும் பூட்டி இருக்குது சொன்னால் இப்போ சில கடைகளில் 2 கேஸ் இருக்கும், சில கடைகளில் ஒரு கேஸ் தான் இருக்கும். ஒரு கேஸ்லையும் வந்து 4 பக்கம் கேமரா வச்சு கீழால சைட்டால எல்லாம் வச்சு மேலே இருந்து 2 கேமரா போட்டிருப்பாங்க. இப்படியான விஷயம் எல்லாம் இருக்குது. அப்படி போட்டால் அந்த மைக்ரோ கேமரா எல்லாம் இருக்கிற பொழுது உங்களிடம் வந்து எழுத்து மூலம் கடிதம் வாங்கியிருக்கணும். உங்களுடைய விருப்ப உங்களுக்கு தெரியும் நான் இந்த கேமரா இங்கே இருக்கிறது அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி வேண்டாமல் விட்டுருந்தா அது முதலாளியோட பிரச்சனை. இல்லை நீங்கள் வேலைக்கு வருகின்ற பொழுது புதுசாக நீங்கள் ஒரு கடைக்கு வேலையை போகிறீங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சொல்லித்தான் அவர்கள் வேலைக்கு எடுத்துருக்கணும். அதுக்கு வந்து உங்களுக்கு சைன் பண்ணியிருக்கணும். நீங்கள் அதை சரியான முறையில் பார்த்து சைன் பண்ணியிருக்கணும், அதில் என்னென்ன போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து நார்மல் நடைமுறை. இப்போ வந்து நீங்கள் கேமராவில் உங்களை பார்த்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ஃப்ரான்ஸில் சட்டம் இல்லை. வேலை இடத்துல வந்து உங்களோட நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் உங்களை வேலைக்கு எடுக்கக்கூடாது.
லண்டனை பொறுத்தவரையில் இந்த கேமரா சிஸ்டம் வந்து ஃபுல்லாக நிப்பாட்டுறதுக்கு சட்டம் வந்திருக்கு. பிரான்ஸில் அதுக்கான சட்டங்கள் வரல. ஒரு வாசலில் வைக்கலாம், ஒரு பல்பொருள் அங்காடி அல்ல ஒரு உணவகம் என்கின்ற பொழுது அவங்கால மற்ற ஏதாவது சல்லுகளாக இருக்கலாம், இல்லை சாமான் பல சில கடைன்னு சொன்னாங்க, கடைகளில் சாமான் இருக்கிற பொழுது அதுக்கு வந்து வைக்கலாம். வைக்கின்ற பொழுது அது பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து கேமரா வைக்க முடியாது, சட்டப்படி வைக்க முடியாது. அப்படி உங்களை வச்சு கண்ட்ரோல் பண்ணுகின்ற பட்சத்தில் அந்த கேமரா வீடியோ ப்ரூவில் தான் உங்களை வச்சு வீட்டை அனுப்புகிறார்களாக இருந்தால் நீங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கலாம். எனக்கு தெரியாது, எனக்கு சொல்லலை, எனக்கு சொல்லாமத்தால் இந்த கேமரா வந்து இங்கே பூட்டப்பட்டிருக்கிறது, எனக்கும் இதுக்கும் தெரியாது. அதே மாதிரி இந்த ஒளிச்சு கேமரா வச்சு உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாலும் அதுக்கும் வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நீங்கள் ப்ரூவ் எடுக்கணும். அதாவது வந்து கேமரா அதுக்குள்ள இருக்குன்னு சொன்னதை வந்து ப்ரூவ் எடுத்து கொண்டு போகணும். அதாவது ஆதாரத்தோட போனீங்கன்னு சொன்னால் சட்டத்திரணி ஊடாக போகணும். சட்டத்திரணி எல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் அவர் வந்து இதற்காக வாதாடுவார் நீதிமன்றத்தில், உங்களுக்கான உரிமை வந்து பாதிக்கப்படும், வேண்டி தரப்படும். அதாவது வந்து உங்களுடைய தனி உரிமை பாதிப்பு, அது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இருக்கிறது சட்டத்தில். இன்னொரு விஷயம் வந்து ஒரு முதலாளி இந்த கேமரா போடுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ கேமரா போடுகின்ற பட்சத்தில் அந்த கேமராவை பார்த்து உங்களை கண்ட்ரோல் பண்ணி உங்களுக்கு வந்து வேலை சொல்கிறதுக்கு வந்து முதலாளிக்கு ரைட்ஸ் கிடையாது. அவரை பொறுத்தவரையில் அவருடைய என்னென்ன செய்யணுமோ அந்த வேலைகள் எல்லாத்தையும் சொல்லி போட்டு போக வேண்டியது மட்டும்தான் அவருடைய வேலையை ஒழிய மிச்ச வேலைகளை வந்து நீங்கள் பார்க்க வேணும். மற்றது வந்து நாங்கள் ஒரு இடத்த வேலை செய்கிறோம்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எங்களோட மனச்சாட்சிக்கு நாங்கள் வேலை செய்யணும், நாங்கள் வேண்ட சம்பளத்துக்கு வேலை செய்யணும். அப்போ தான் அந்த சம்பள காசு எங்களுக்கு சுவரும். மற்றபடி இந்த கேமராவில் வந்து இவ்வளவுதான் நடைமுறை விஷயங்கள். அந்த கேமராவில் நீங்கள் கதைக்கிற விஷயங்கள் சில நேரங்கள் நீங்கள் முதலாளியை திட்டி இருக்கலாம், முதலாளி சம்பளம் தரல என்ன வேறு யாருக்கும் சொல்லி இருக்கலாம், அல்லது வந்து நீங்கள் உங்களுடைய மனைவியுடன் வந்து காய்ச்சிருக்கலாம், காதலியோட காய்ச்சிருக்கலாம், சல்லாபம் போட்டிருக்கலாம். இப்படியான விஷயங்கள்ல வந்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி அதை வச்சுக்கிட்டு உங்களை மிரட்டுறதோ அல்லது வந்து உங்களை வந்து அது துன்புறுத்துறதோ அதை வச்சுக்கொண்டு உங்களை வேலை வாங்குறதுக்கோ வந்து சட்டத்தில் இடம் இல்லை, சட்டத்திலையும் இல்லை, நார்மலாயும் அதை செய்ய முடியாது. அப்படி யாராவது செய்கிறார்கள் சொன்னால் நீங்கள் அத்தனை ஆதாரங்களையும் கலெக்ட் பண்ணுங்க. வீடியோ சொன்ன நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் அந்த கடிதத்தில் அதாவது வந்து உங்களை வந்து எழுத்து மூலம் வேண்டி இருக்கணும், நீங்கள் வந்து இந்த வீடியோ கேமரா வந்து ரெக்கார்ட் பண்ணப்படுகிறது அப்படின்றத ஒன்று வேண்டியிருக்கணும். சில கடைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு கடைக்குள்ளே நீங்கள் போய் கடை துறக்கல வந்து கேமரா ஃப்ளாஷ் ஃபோட்டோ எடுக்கும் உங்களை, நீங்கள் தான் உள்ளே போய் கடை துறக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் வந்து உங்களை வந்து எழுத்து மூலம் வேண்டி இருக்கணும். நீங்கள் வந்து உள்ளுக்கு வருகின்ற பொழுது இந்த கேமரா ஃப்ளாஷ் பண்ணும், உங்களை வந்து வீடியோ எடுக்கும், ஃபோட்டோ எடுக்கும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே எழுத்து மூலம் தந்திருக்கணும். எங்களோட விசா இல்லாத சகோதரர்களுக்கு வந்து இது கஷ்டமான விஷயம் சகோதர சகோதரங்களே. என்னென்னு சொன்னால் நீங்கள் வேலையை பார்க்குறதா இப்படியான பிரச்சனைகள் வருகின்ற பொழுது கொஞ்சம் கஷ்டம். விசா இருக்கிற சகோதரர்களாக இருந்தால் இப்படி ஒரு சிஸ்டத்தில் வந்து உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்ற பட்சத்தில் ஒரு தொழில் நிறுவனத்திலிருந்து பெரிய தொழில் நிறுவனங்களை இப்படி சிஸ்டம் இல்லை. சின்ன சின்ன தொழில் எங்களுடைய சகோதரர்களுடைய இந்த அலுமினியம் கடைகளை நீங்கள் எடுக்கிறீங்களா, சாப்பிட்றீங்களா, கெஸ்லேருந்து காசு எடுக்கிறீங்களா, ஏதாவது களவெடுத்துட்டு போகிறீங்களா, வேலை செய்கிறவங்களே நம்பிக்கை இல்லாமல் இல்லை தமிழர்களே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற ஒரு சில முதலாளிகளால் இந்த கடையை விட அந்த கெஸ்ஸுக்குள்ள வந்து 15-20 கேமராவை பூட்டி கள்ளமாக பூட்டி 24 மணி நேரம் வீட்டில் இருந்து கொண்டு அவ மனுஷ பிள்ளைகளோட சந்தோஷமாக இருந்து கொண்டு உங்களை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. அவர்கள் தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இங்கே விசா இல்லாதவனையோ விசா இல்லாத அக்கா தங்கப்பியோ தங்கச்சியோ வேலைக்கு வச்சுக்கொண்டு அவளவே போட்டு சித்திரவதை பண்ணிக்கொண்டு நீ அதை செய்யலை, நீ இதை செய்யலை, கிளியோன்ஸை பார்க்கல, கொலியை பார்க்கல, ரியாவை பார்க்கல, மணிக்கிராமை பார்க்கல, அதை பார்க்கல, இதை பார்க்கல, கிளியோன்ஸ் வந்து இவ்வளோ நேரம் நிற்கிறாங்க, கிளியோன்ஸ் வந்து அங்கே நிற்கிறாங்க, இங்கே நிற்கிறாங்க, கிளியோன்ஸ் சாமான் எடுக்காம போகிறாங்க, கிளியோன்ஸ் களவெடுத்துட்டு போகிறாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னு சொன்னால் வேலை ஆட்களை வந்து குறைச்சி போட்டு இந்த கேமரா சிஸ்டத்தில் வந்து பார்க்குறது வந்து ஒரு அநாகரிகமான செயல். அப்படி நீங்கள் ஒரு இடத்த வேலை பதிஞ்சு வேலை செய்கிறீங்களாக இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் பயப்படாமல் ஒரு நல்ல ஒரு சட்டத்தரணியை பிடிச்சி உங்களுடைய தனி உரிமை மீறல் அப்படின்றத அல்லது வந்து உங்களை வந்து உங்களுடைய அனுமதி இல்லாமல் கேமரா கண்ட்ரோல் பண்ணி உங்களை வந்து வேலைகள் சொல்கிறாரு சொன்னால் நீங்கள் சட்டப்படி போகலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஒரு வேலை இடத்துல உங்களை வேலை நிப்பாட்டுறது இந்த கேமரா ப்ரூவை வச்சு கொண்டு தான் உங்களை வேலையை நிப்பாட்டுறாங்கன்னு சொன்னால் உங்கள்கிட்ட வந்து கடிதம் வாங்கியிருக்கணும். நீங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு யாராவது நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சட்டத்தரணி மேலே கேளுங்க, சட்டத்தரணி மேலே சொல்லுவாங்க. அதுக்காண்டி எங்களை தமிழ் சட்டத்தரணிகள் மேலே கேட்காதீங்க. அவங்க வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாங்கள் முதலாளிகிட்ட போயிட்டு காய்ச்சி அவங்கள்ட்ட காசை பண்ணிட்டு அவங்க மாறிடுவாங்க. அது வேறு கதை. நான் அதுக்கு இன்னொரு நாளைக்கு அது அந்த சோகத்தை வந்து ஒரு நாளைக்கு சொல்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த தமிழ் லோயர் மேலே நம்பி போய் நடு ரோட்டுக்கு வந்த விஷயத்தை நான் வேணுமென்னு ஒரு நாளைக்கு வீடியோ சொல்கிறேன், பிரச்சனை கிடையாது. ஆனால் சட்டத்தில் வந்து நீங்கள் உங்களை இந்த வீடியோ ப்ரூவை வச்சுக்கொண்டு வேலையை நிப்பாட்டலாம் அப்படின்னு சொல்லி இடம் இல்லை. அப்படி உங்களை நிப்பாட்டினா பயப்படாமல் மான நஷ்ட வழக்கு போடுங்க. உங்களுடைய அது தமிழ் முதலாளியோ பிரெஞ்சு முதலாளியோ எந்த முதலாளியோ, பிரெஞ்சு முதலாளி மாதிரி கட்டாயம் இது சட்டப்படி செய்ய மாட்டாங்க. வாசலில் கேமரா இருக்குது, மற்றபடி உள்ளூர் கேமரா போட இயலாது. உங்களோட கண்ணுகளுக்கு தெரியாமல் எங்கேயாவது கேமரா போட்டிருந்தா சரியே ஒழிய மற்றபடி கேமரா போட இயலாது. அதுக்கு சட்டமும் இல்லை. அந்த பிரெஞ்சு கடைகளில் வந்து அநேகம் அந்த அலாம் சிஸ்டங்கள், 1008 கேமரா போடுறது எல்லாமே சரியான குறைவு. தமிழர்கள் கடைகளில் இந்த விஷயங்கள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. தெரிஞ்சே சொல்லியிருக்கேன். ஒரே சகோதரர்கள் யாராவது வீடியோ பார்க்கின்றவர்கள் உங்களுடைய கருத்துக்களையும் வந்து எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.